இங்கே காவேரி வந்து நம்ம விஜயை வளைச்சி வளைச்சி ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கே தெரியாது இந்த மாதிரி நம்மளை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்காக தான் இப்படி ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு. இங்கிட்டு யமுனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே விஜயை ஏற்றி விட்டு, மாமா உங்களை பார்க்கும்போது அப்படியே ஹீரோ மாதிரியே இருக்கீங்க, நான் உங்கள் ஃபேனாகவே ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு உச்சி குளிந்துருது. ரொம்ப நேரம் டயர்டாக இருக்குது, ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தவர் யமுனா சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு, யமுனா சொல்கிற ஐடியாஸ்லாம் சூப்பராக இருக்குது, யமுனா சொன்ன மாதிரியே நிற்கலான்னு சொல்லிட்டு நிறையா ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்குறாரு. உடனே இங்கே காவேரிக்கு கடுப்பாக, ஏ யமுனா நீ போடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்க்கா மாமாவை அப்படின்னா அவர் ஃபேன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உனக்கு கடுப்பாயிடுச்சா, உன் காதுக்குள்ளேருந்து புகை வருது போலையே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, என் காதுக்குள்ளேருந்து புகை இல்லடி தீயே வருது, நீ முதல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்க இங்கே யமுனா போகிறாங்க. யமுனா போகிறத பார்த்துட்டு விஜய், யமுனா ஏ எங்கே போகிற, ஏ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. உடனே அவள் போட்டுங்க நீங்கள் எங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஒரு பொண்டாட்டிக்கு தன்னோட புருஷனை வேற ஒருத்தவங்க ரசிக்கும் போது கோவம் வருமோ அந்த மாதிரி அந்த காவேரிக்கு வந்து கோவம் வருது. சொல்லப்போனால் காவேரியுமே வந்து விஜய் மேலே ரொம்பவே லவ் ஆகிட்டாங்க தான், ஆனால் அதை வெளியவே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிய இங்கே விஜய் வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்புறாரு. காவேரியுமே வந்து யமுனாட்ட இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்துட்டு, நீ கரெக்டாக எனக்கு எடிட் பண்ணி எனக்கு மெயில் பண்ணிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கிளம்பிட்டு இருக்காரு. என்ன காவேரி ரொம்ப நீ ஃபோட்டோலாம் எடுத்து டயர்டாக இருப்பேன்னு நினச்சேன், ஆஃபீஸ்க்கு கிளம்ப போறியா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாங்க அப்படின்னு சொல்ல, இன்னும் நிறையா காஸ்டியூம்ஸ்லாம் இருக்குது, அதை வச்சு ஃபோட்டோஸ்லாம் போடணும்னு சொன்னேன், இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு கூட லீவ் எடுத்துக்கிறலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் விட்டால் என்னைய ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பார்த்தியா இவ்வளோ நேரம் நீ தான் வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடு போஸ்ட் கொடுன்னு சொல்லி என்னை உசுப்பேற்றிக்கிட்டு இருந்த, இப்போ நான் ரெடி ஆகிற டைம் நீ இப்படி எடுக்க மாட்டுறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் வேணாம், நம்ம லீவ்லாம் போட வேணாம், கிளம்புங்க, அதான் நம்மளுக்கு என்ன ஃபோட்டோ தேவையோ அது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, என்னது உனக்கு தேவையான ஃபோட்டோ கிடச்சிருச்சா, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, அப்படி இல்லைங்க, அதான் நிறைய பெட்டரான ஃபோட்டோவே நம்மளுக்கு நீங்கள் கொடுத்த கொஞ்சம் கிளிப்ஸ்லேயே கிடச்சிருச்சு, அதுவே போதும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க விஜய்கிட்ட. விஜய் ஓ அப்படி சொல்கிறியா, அப்போ நான் வந்து சூப்பராக போஸ்ட் கொடுத்தேனா அப்படின்னு கேட்க, பின்னிட்டீங்க போங்க, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள் எங்கெங்கேயோ இருந்து உங்களெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்காக கூப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன அட்வர்டைஸ்மெண்ட்காக கூப்பிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, இல்லை இல்லை சினிமாவில் நடிக்கிறதுக்காக கூப்பிட போகிறாங்கன்னு சொன்னேன், ஐயோ இப்படி வேற உளறமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. உடனே விஜயும் நீ விட்டால் அளந்து விட்டுட்டே இருப்ப, வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கிளம்பி இங்கே காரில் போயிட்டுருக்காங்க.
இங்கே 2-3 நாள் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க போஸ்டர்லாம் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் முக்கியமாக இந்த வாக்கிங் போகிற இடம், அதுக்கப்புறம் தியேட்டரு, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஒட்டிடுறாங்க. மக்கள்லாம் எங்கெங்கே வருவாங்க அந்த இடத்துல ஃபுல்லாக இதெல்லாம் ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட வேலையை கொடுக்க யமுனாவுமே வந்து நிவினை வச்சு எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி செமையாக போஸ்டர்லாம் ரெடி ஆயிருச்சு. இது அட்வர்டைஸ்மெண்ட்காக ஃபேஸ்புக், இன்ஸ்டான்னு எல்லாத்துலேயும் போட்டு விட்றாங்க.
இந்த ஃபோட்டோஸ் வந்து செம்மையாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வாக்கிங் போகிறதுக்காக போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாயிடுறாரு. என்ன இது இப்படி பண்ணி வச்சுருக்கா, இப்படி பண்ணுவான்னு நம்ம நினைக்கவே இல்லையே, இந்த காவேரி உனக்கு இந்த வர்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேகமாக கிளம்பி போகிறாரு.
இங்கே கிளம்பி போனால் இங்கே காவேரி வந்து காணோம். அப்போ தாத்தாட்ட கேட்குறாங்க, எங்கே தாத்தா அந்த காவேரி அப்படின்னு கேட்க, ஏன்பா விஜய் ரூம்குள்ளே தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ மேடம் வந்து ரூம்குள்ளே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை பிச்சு கொண்டுட்டு போகிறாரு. அந்த போஸ்டரை கொண்டு போய் இங்கே காவேரிகிட்ட கொடுக்குறாரு. ஆமாம் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே காவேரியும் அப்படியே ஷாக்காக விஜயவே பார்க்குறாங்க. இல்லைங்க இந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருந்துச்சா, நான் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணேன், அவங்க தான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்க. நீ வந்து என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, நீ வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்க்கு ஆள் தேடிட்டு இருக்கேல்லடி அப்பள விளம்பரத்துக்காக, அதுக்கு உன் புருஷனையே வந்து செலக்ட் பண்ணலாமே, சூப்பராக பண்ணியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தாங்கன்னு சமாளிக்கிறாங்க. ஏய் காவேரி, திரும்ப திரும்ப பொய் சொல்லாத, நீ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்காக ஃபோட்டோஸ்க்காக தான் என்கிட்ட இப்படிலாம் நீ பிட்டு போட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னை ஒத்துக்க வச்சுருக்கிற, அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி பொய் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரிக்கு அப்படியே ஷாக்கிங் ஆகுதா. ஐயோ இந்த மனுஷனை போட்டு நம்ம எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லைங்க அப்படிலாம் இல்லை, உங்களை நான் கேஷுவலாக தான் ஃபோட்டோ எடுத்தேன், ஆனால் அந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கவும் தான் சரி நம்ம அப்பளத்தை கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனால் அந்த விஜய்னால் அதை ஏற்றுக்கவே முடியலை. ரூம்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிற சத்தம் கேட்கவே எங்கள் தாத்தா வர்றாரு. ஐயோ விஜய்க்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு போலையேன்னு சொல்லிட்டு, என்னப்பா விஜய் ஏன் அப்படி கத்திட்டு இருக்க, வெளியே வர உங்கள் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்ல, தாத்தா இவ பண்ணி வச்சிருக்கிற காரியத்தை பார்த்தீங்களா, இந்த மாதிரி வேணுக்குன்னு என்னைய இந்த மாதிரிலாம் போஸ்ட் கொடுன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தால, அதுவும் எப்படி கையில் அப்பளத்தை பிடிச்சிட்டு இந்த சைடு காஃபியை குடிச்சிட்டு நான் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கணுமா, இது கேட்டால் எனக்கு இந்த மாதிரி ஷூட்டிங் டைமில் டயர்டாக இருக்குமா இன்டர்வல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எப்படியெல்லாம் இது பண்ணா, பார்த்தா இவங்க வீட்டில் உள்ளவங்களும் இவரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, இதில் யமுனா வேற உங்களுக்கு நான் வந்து ஃபேனாகவே ஆயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கதை விட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சிகள்லாம் சேர்ந்துட்டு என்னைய ஜோக்கராக ஆக்கிட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட இவங்க ரொம்பவே சவுண்டு விட தாத்தா வந்து என்னமோ தெரியாத மாதிரி, என்னம்மா காவேரி ஏம்மா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் பல்ட்டி அடிச்சிடுறாரு காவேரியை பார்த்து. என்ன தாத்தா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, காவேரி இப்படி சொன்னதோட அர்த்தம் தாத்தாவுக்கு புரியுது. இந்த மாதிரி முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் இப்படி பேசுகிறீங்களே தாத்தாங்கிற மாதிரி தாத்தாவை பேச உடனே தாத்தா டக்குன்னு காவேரியை அதட்டுற மாதிரி கத்துறாங்க. என்னம்மா காவேரி இப்படி பண்ணி வச்சிருக்க, என் பேரன் எப்படிப்பட்டவன், அவனை போட்டு இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்க, இந்த மாதிரி அப்பள விளம்பரத்துக்குன்னா அவனை சூஸ் பண்ணலாமா, நீ என்னைய செய்ய சொல்லியிருந்தா நான் செஞ்சிருப்பனேம்மா, எதுக்குமா என் பேரனை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்க, அவன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், இப்படியா பண்ணுவேன், உன்னைய நம்பி அவன் ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்தா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, நான் கூட நினச்சேன் இந்த மாதிரி அப்பளத்தையெல்லாம் நீ கையில் கொடுக்கவும் ஏதோ சும்மா தான் பண்ணுற போல, அப்படின்னு நினச்சா அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நினை கேட்குறாங்க. இங்கே காவேரி, ஐயோ தாத்தா என்ன இப்படி பல்ட்டி அடிக்கிறாரு, தாத்தா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்த்தா இப்படி பல்ட்டி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி தாத்தாவை பார்த்து முழிக்க, தாத்தா டக்குன்னு அப்படி கண்ணடிக்கிற மாதிரி இப்படி கண்ணை பொத்தி இது பண்ணுறாரு. உடனே காவேரிக்கு புரிஞ்சிருச்சு, இவர் சும்மா கட்டிக்கு தான் நம்மளை திட்டுறாரு போல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னும் தாத்தா பயங்கரமாக சவுண்டு விட்றாரு. ஏம்மா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இங்கே கல்யாணி பாட்டியும் ராகினியும் வந்துடுறாங்க. இங்கே கல்யாணி பாட்டி, ஏங்க ஏங்க இப்படி திட்டுறீங்க காவேரியை போட்டு, எப்போவுமே காவேரிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, இப்போ என்னாச்சு என்னன்னு கேட்கும்போது இங்கே தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி காவேரிக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது அது எனக்கு பெருசாக தெரியல, இப்போ தான் அதோட அர்த்தமே எனக்கு புரியுது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி நம்ம விஜயை வச்சு நிறையா ஃபோட்டோஸ்லாம் அவள் எடுத்தா, நான் கூட நினச்சேன் சும்மா தான் எடுக்கிறா போல் அப்படின்னு சொல்லிட்டு டிபிக்கு வந்து அடிக்கடி டிபியில் ஃபோட்டோஸ்லாம் மாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ எடுத்தா. அதை நானும் நம்பிட்டேன், இந்த விஜயும் நம்பி நிறையா ஃபோட்டோஸ்க்கு போஸ்லாம் கொடுத்தான். பார்த்தா இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அவங்க அம்மா விற்கிறாங்களே அந்த அப்பளம், அந்த அப்பளத்துக்கு ஒரு இது மாதிரி என்ன பார்த்து விஜய் விளம்பரம் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நம்ம விஜய் யூஸ் பண்ணியிருக்கா, அது நம்ம விஜய்க்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, நான் சொல்லலை, இந்த காவேரி பயங்கரமான ஆளுங்க பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க, இப்போ நம்ம விஜய்க்கே இவ ஆப்பு வச்சுட்டா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் அந்த கல்யாணி பாட்டி எப்படி சொல்ல, பக்கத்தில் நின்ற ராகினி, இப்போயாவது இவளை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கே, இவ எப்படிப்பட்டவனே என்கிட்ட கேளுங்க, இவ யாருடா வந்து கொஞ்சம் லைட்டாக அசருவாங்க, அவங்கள வச்சு தன்னோட காரியத்தை சாதிச்சுக்கிறலாம் அப்படிங்கிற கேவலமான புத்தி உள்ளவ தான் அந்த காவேரி அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. தான் தான் திட்டுவோம்னு நினச்சா இங்கே குடும்பமே சேர்ந்து மொத்தமாக திட்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனே இப்படி பார்த்துட்டு இருக்காரா. பார்த்தீங்கன்னா ராகினி ரொம்ப ஓவராகவே பேசுகிறா. இவ எப்படி ஆள் தெரியுமா, இப்போ தெரியுதா, இந்த மிடில் கிளாஸ் எல்லாருமே இப்படித்தான், கடைசி நேரத்தில் முதுகில் குத்திடுவாங்க, நீங்கள் எவ்வளோ நம்புனீங்க இந்த காவேரியை, இப்போ உங்கள் முதுகுலேயே குத்திட்டா பார்த்தீங்களா, அதனால தான் இவகிட்ட எந்த சகவாசமும் வச்சுக்காதீங்க, அவளை வீட்டை விட்டு அனுப்புங்கன்னு சொன்னேன், உங்களுக்கு தான் காதுலே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே விஜய் இங்கே பாருங்கள், இது எங்களோட குடும்ப விஷயம், நீங்கள் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி, அப்போ நான் இந்த குடும்பம் இல்லையா தாத்தா, இவர் என்ன பேசிகிட்டு இருக்காரு, என்னதான் இருந்தாலும் என் புருஷனோட அண்ணன் தானே இவர், இவருக்கு ஒன்றுனா நான் வந்து துடிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்ல, நீங்கள் துடிச்சதெல்லாம் போதும், இதை நாங்கள் பார்த்துக்குறோம், தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எப்படா ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், அப்போ வந்து அப்படியே மூட்டி விடலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா, என்னப்பா விஜய், ராகினி சொல்கிறது கரெக்டு தானே, காவேரி பண்ணது தப்பு தானே, அதனால தானே அவ அதை சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னதான் இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா என் முன்னாடி காவேரி எதுவும் திட்டிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்போ காவேரி அது இதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, அவளுக்கு மூளை இல்லை அது இதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னவோ என்கிட்ட புருஷன்னால சரி அவர் தானே அப்படின்னு சமாளிச்சுக்கிறலாம், அவர்கிட்ட என்ன வேணாலும் பேசிக்கிறலாம், அதெல்லாம் நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறலாம், அவர்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்கிருவாரு அப்படின்னு நினச்சி அவள் இந்த தப்பு பண்ணிட்டா, எல்லாரும் பண்ணுற பெரிய கொலை குத்தம் ஒன்றும் அவள் பண்ணலையே, இதுதானே பண்ணியிருக்கா, அதுக்கே இப்படி எல்லாரும் இப்படி திட்டுறீங்க? ஒரு பக்கம் பாட்டி, ஒரு பக்கம் நீங்கள், ஒரு பக்கம் இந்த ராகினி. ஏன் இந்த ராகினி பண்ணாத தப்பா சொல்லுங்கள்? இந்த ராகினியும் அஜயும் அந்த பசுபதியும் சேர்ந்து நம்ம குடும்பத்துக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. அதை விட ஏன் காவேரி இப்போ எனக்கு துரோகம் பண்ணிட்டா? அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து இதுக்குள்ளே மூக்க நுழைக்காதீங்க யாரும், காவேரி நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே போயிடுறாரு. உடனே காவேரி திரும்பி தாத்தாவை பார்க்க, தாத்தா வந்து அப்படியே தம்ஸ்அப் கொடுக்குற மாதிரி நம்ம காவேரியை பார்த்து இப்படி செய்கிறாங்க. அதை பார்த்து காவேரியும் சிரிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. உடனே இதை பார்த்துக்கிட்டு இருக்க ராகினியும் கல்யாணி பாட்டியும், எங்க என்னங்க நடக்குது, இவளை இப்படி திட்டியிருக்கான் இவன், இவன் என்னமோ உங்களை திரும்பி பார்த்து சிரிச்சுட்டு போகிறான், என்னங்க நடக்குது அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் காவேரி நான் சொல்லு பேச்சு கேட்கல, அவன் கோவப்படுவான் அப்படின்னு நான் சொன்னேன், ஆனால் அது பார்த்துக்கலாம் தாத்தான்னு சொல்லிட்டா. ஆனால் இப்போ விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டான். விஷயம் தெரிஞ்சு தான் சொல்கிறதுக்கு முன்னாடியே விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். அதனால தான் நானும் காவேரியை நல்லா திட்டுற மாதிரி சும்மா நடித்தேன். காவேரியும் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ போகும்போது என்கிட்ட கையை காமிச்சிட்டு போகிறான். இந்நேரம் நான் திட்டாமல் இருந்திருந்தேன்னு வைவேன், விஜய்க்கும் காவேரிக்கும் பெரிய சண்டை வந்திருக்கும். விஜயே வந்து காவேரியை ஏதாவது சொல்லி விட்ருப்பான். அதனால தான் நான் அப்படி அவளை திட்டுற மாதிரி நடிக்கவும் எக்ஸ்ட்ரா அந்த ராகினி வேற வந்து அவ பங்குக்கு திட்டவும் தான் பொண்டாட்டியவே திட்டுறாங்களே எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து கோவம் வந்துருச்சு. பாத்தியா எப்படி பொண்டாட்டியை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான்னு, இதுதாம்மா இதுதான் புருஷன் பொண்டாட்டி, அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கிடுவாங்க. ஆனால் வெளியாள் யாராவது வந்து பொண்டாட்டியவோ புருஷனையோ திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைவேன், அவ்வளோதான், அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு மற்றவங்க எல்லாரையும் கோமாளி ஆக்கிடுவாங்க. அப்படி தான் விஜயும் பண்ணிட்டு போகிறான். விஜய்க்கு காவேரியை ரொம்ப பிடிக்கும். காவேரியை வந்து அவன் மட்டும்தான் திட்டணும், மற்ற யாராவது திட்டிட்டா அவ்வளோதான், இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இப்போ நீங்களும் காவேரியும் பண்ண பிளானில் நான் தான் கோமாளி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, உடனே ஆமான்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சிரிக்கிறாரு. உடனே இந்த பக்கம் ராகினி இருந்துட்டு, ச்சே இந்த கிழவன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வேணுக்குன்னு தான் வந்து காவேரியை நல்லா வெளுத்து வாங்குறாருன்னு பார்த்தா இப்போ கூட அந்த காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. உடனே ராகினி சொல்கிறாங்க, ஆனாலும் தாத்தா நீங்கள் ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்க, விஜய்க்காக இப்படி பேசுவீங்கன்னு பார்த்தா காவேரிக்காக இப்படி பெரிய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றே பண்ணிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, என்னம்மா பண்ணுறது, காவேரி ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா, அவள் திட்டு வாங்குறதை என்னால் தாங்க முடியல, அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். அவள் எந்த வகையில் உங்களுக்கு நல்லவளாக தெரியுறா, எனக்கு சுத்தமாகவே புரியலை, ஆவுன்னா அவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க அப்படின்னு கேட்க, நீயும் அவளை மாதிரி இருந்து பாரு, உன்னையும் நான் தலையில் தூக்கி வச்சுட்டு தான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு எங்கள் அப்பா இருக்கும்போது யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல, இதுதாம்மா நீ காவேரி எப்போவுமே என்னைய அவள் சொந்த தாத்தா மாதிரி தான் பார்ப்பா. இப்போ நான் திட்டுனது உண்மையாக இருந்தால் கூட அவள் சந்தோஷமாக தாத்தா என் மேலே உள்ள கோவம் போயிடுச்சான்னு அடுத்த நாள் வந்து பேசுவாள். ஆனால் இதே உன்னைய நான் திட்டியிருந்தேன்னு வைவேன், நீ அப்படி வந்து பேசுவியா? உடனே உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி என்னை இந்த கிழவன் திட்டிட்டான்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருப்ப, உண்மைதானே? இதுதான் உனக்கும் காவேரிக்கும் உள்ள வித்தியாசம். அதனால தான் காவேரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, அப்போ என்னைய பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இல்லைம்மா நீ இப்போ தானே வீட்டுக்கு வந்திருக்க, இனிமேல் தான் நீ ஒவ்வொன்றும் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே ராகினி எங்க என்னதான் நம்ம உருண்டு பிரண்டாலும் இந்த காவேரி வந்து இந்த வீட்டில் இப்படி மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு தானே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வேற ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் பெருசாக என்ன சொல்லிட போகிறான், இங்கே எல்லாரும் முன்னாடியும் திட்டலை, இப்போ ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் இவன் கொஞ்சம் தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு ரூம் அடைச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே காவேரி விஜயோட உள்ளக போக விஜய் வந்து இப்படி பார்க்குறாரு காவேரியை முறைச்சிக்கிட்டு, இப்போவும் ஏன் முறைக்கிறீங்க, அதான் சமாதானம் ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் சமாதானம் ஆனேன்னு உன்கிட்ட சொன்னேனா, என்னதான் இருந்தாலும் நீ பண்ண தப்பு அப்படின்னு சொல்ல, அப்போ எதுக்கு வெளியில் வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுனீங்க அப்படின்னு சொல்ல, அது எல்லாரும் இருந்ததுனால புரியுதா, நீ பண்ண தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சாரி பாஸ் நான் பண்ண தப்பு தான், தாத்தாவை தான் ஃபோட்டோ எடுத்தேன், தாத்தா தான் சொன்னார் இந்த மாதிரி என் பேரனை வச்சு நீ பண்ணு அப்போ தான் விளம்பரம் நல்லா போகும்னு, அதான் உங்களை பார்த்தேன், நீங்கள் எப்படியும் இந்த விளம்பரத்துக்கெலாம் சம்மதிக்க மாட்டீங்கன்னு தோணுச்சு அதனால தான் அப்படின்னு சொல்ல, அப்படி நிஜத்துக்குமே பிளான் பண்ணி தான் என்னை இப்படி மாட்டி விட்ருக்க, கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே மண்டையாட்டிட்டு கீழே குனிஞ்சிடுறாங்க. என்கிட்ட பேசாமல் மட்டும் இருந்துடாதீங்க பாஸ் ப்ளீஸ், நீங்கள் பேசாமல் இருந்தால் என்னால் ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் வந்து குழந்த மாதிரி இந்த காவேரி இப்படி முகத்தை இப்படி பண்ணவும் விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. விஜய் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு மறுபடியும் கோவப்படுற மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறாரு. அப்பாடா சிரிச்சிட்டிங்களா, மறுபடியும் இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் உன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்போ என்ன இன்னும் கோவமாக இருக்கீங்களா, சரி உங்கள் கோவம் போகணும்னா இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி 50 டைம்ஸ் வந்து நீ அப்படியே தோப்பு கரணம் போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல, உடனே காவேரியும் அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. என்னது 50 தடவையா, கால்லாம் வலிக்கும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை விட ஈஸியான பனிஷ்மெண்ட் உனக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் ஒரு 20 உக்கி போடுறாங்க. 20 தடவை தோப்புக்கரணம் போடுறாங்க. அவங்களால கால் ஒன்றுமே செய்ய முடியல, ஐயோ வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய்க்கும் பாவமாக இருக்குது. ஏய் சரி சரி போதும் போதும், இதுக்கு மேலேனா நீ உட்காந்து எந்திரிக்க வேணாம், அதான் உடம்ப குறைக்கணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பார்த்து சொல்ல, ஹலோ நான் ஏற்கனவே ஸ்லிம்மாக தானே இருக்கேன், மறுபடியும் என்னைய பார்த்து எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து சிரிக்கிறாரு கடந்து, என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஓ இதுதான் உங்கள் ஊரில் ஸ்லிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் எங்கள் ஊர்லேயே நான் தான் ஸ்லிம், உங்களுக்கு தெரியுமா, கொடைக்கானலில் பார்த்தீங்கல்ல எங்கள் ஊரில் எல்லோரும் எவ்வளோ பெருசாக இருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து ஆமாம் ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன், அவங்களோடலாம் கம்பேர் பண்ணும்போது நீ ரொம்ப ஸ்லிம்மு தான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ கங்காவை என்ன சொல்கிறது, உங்கள் அக்காவை பார்த்தியா எவ்வளோ வந்து ஸ்லிம்மாக உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு சொல்ல, ஏங்க அவள் பொறப்பே அப்படிதாங்க, அவள் எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டே போடாது, ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை, சாப்பிட்லைனாலும் வெயிட்டு போடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு காவேரியவே பார்க்குறாரு. காவேரியை பார்த்துட்டு அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இந்நேரம் நம்மளை வேறு யாராவது இப்படி கோமாளி மாதிரி நமக்கே தெரியாமல் இப்படி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்ணியிருப்போம். ஆனால் அந்த காவேரியை மட்டும் எதுவும் பண்ணுறதுக்குமே நம்மளுக்கு மனசு வர மாட்டுது. ஏன் இதையே நம்ம ஃப்ரெண்டே வந்து இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம அவனை என்னென்ன பண்ணியிருப்போம். ஏன் காவேரி மேலே இந்த மாதிரி கோவமே நம்மளுக்கு வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒருவேளை நம்ம காவேரியை அப்படின்னு சொல்லிட்டு ச்சே அப்படிலாம் நம்ம மனசை இது பண்ண விட்டுறக்கூடாது, நம்ம நிவின்க்கு வேற வாக்கு கொடுத்துருக்கோமே, அதை நினச்சாலே இங்கே பக்குங்குது, அவ்வளோதான். அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி நம்ம காவேரியை லவ் பண்ணுறோங்கிறது, அவ்வளோதான், அவன் பார்வையாலேயே முறைச்சே கொன்றுவானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணுறாரு. இப்போ என்னென்னா நிவின்கிட்ட இந்த மாதிரி நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே அதை நினச்சி தான் இவர் கண்ட்ரோலாக இருக்கிறாரே தவிர மற்றபடி காவேரி மேலே அவ்வளோ லவ்வாக தான் இருக்கார். எப்படா விட்டால் காவேரியை கூட்டிகிட்டு எங்கேயாவது கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். பார்க்கலாம், அந்த நிவினோட பிரச்சனை ஒரு பக்கம் சால்வ் ஆயிடுச்சுன்னா விஜய் காவேரியும் ஒன்று சேர்றது உறுதியாயிரும். அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.